எப்போவுமே நன்றி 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 தேங்க்யூ உங்க நண்பர்களுக்கும் புதிய நண்பர்களுக்கும் வானொலி நண்பர்களுக்கும் சொல்வதை கடமைப்பட்டிருக்கேன் இந்த ஹரா படம் வந்து ஏன் படத்தில் நான் நடிக்கல நடிக்கலாங்க என்னோடய பழங்குகளை எத்தனை பேர் தெரியும் பிடித்திருந்தால் மட்டும்தான் நடிக்கலாம் இந்த கதை திரை கதையை விஜய் ஸ்ரீ அவர்கள் நல்லா அமைச்சு ஏழாறு ஓகே பண்ணி இந்த கதையை ಅಪ್ಪ ಕೊರೋನಾ ಟೈಮ್ ಅಪ್ಪ ಅವರು ಪ್ರಾಮಿಸ್ ಪ್ರುಡ್ಯೂಸರು ಪುನಃ ಇದ್ದು ಇನ್ನೊಂದು ಪ್ಡಡ್ಯೂಸನ್ಯತ್ತೂರ್ ಮಕ್ಕಳು ಕೊಯಂತ್ತೂರು ಅಡ್ಮಿನಿಶ್ಟೇಟಿವ್ ಮಕ್ಕಳು ಎಲ್ಲ ಏನಕತ್ತೂರ ಪಡತ ಶೂಟ್ ಪಂದ್ರು ಅಪ್ಪಡಿ ರಸಿಕರು ಅಪ್ಪು ஒரு படத்துக்கு இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமாங்கிற அளவுக்கு இப்போவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்லேயே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு கூட கூட நன்றி சொல்லப்பட்ட சக நடிகர் நடிகர்கள் பற்றி எல்லாரும் பேசிருக்காங்க எல்லோரும் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க கதாபாத்திரங்களுக்கு கதாநாயகனாக எல்லாரும் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க இந்த படத்தில் மகளே என்ற ஒரு சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நான் நான் நம்புகிறேன் படத்தை விஷுவலை பார்க்கும்போது சத்தியமாக உங்களுக்கு பிடிக்க உங்களை டிசப்பாயிண்ட் நினைக்கிறேன் கதையில வந்து எமோஷன் இருக்குது லவ் இருக்குது ஆக்ஷன் இருக்குது இன்றைய காலகட்டங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறது எத்தனையோ எத்தனையோ பர்சனிட்டுலையும் எத்தனையோ விஷயங்கள்ல நம்ம டேரக்டர் பற்றியும் எல்லாரும் பற்றியும் பேசிட்டோம் மறுபடியும் அது பேசறதில்லை அவர் இப்போ கரெக்டாக இருக்கிறாரு இனிமேல் உடம்பு சரிங்கிற கதையை எனக்கு யாரும் கேட்காதீங்க அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டாக இருக்கா அவ்வளோ மிக அதிகமாக அவரும் நடிக்க போகிறாரு அதனால் இந்த பழைய வேணால் ரொம்ப பிரபலம் இருக்கிறாங்க உண்மையான விஷயம் அற்புதமாக வந்திருக்கு நான் வந்து இதை வந்து என்னோடய ரசிகை ரசிகர்களுக்கு என்னோட வேண்டுகோள் என்னென்னா உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது இந்த படம் வந்து நான் உறுதியாக சொல்லுறது உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறது அது நீங்கள் படத்தை பார்த்து சொல்லணும் ஏன்னா படம் வந்து பார்த்து எல்லாரும்

படத்தை முடிச்சிருப்போம் படத்தை பார்த்துருக்கும் நல்லா இருக்குது உங்களுக்கு எல்லாரையும் நான் வந்து பண்ணணும் எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கிறது நீங்களாம் பார்த்து சொல்லணும் நான் திரும்ப குடிசை கட்டிய படத்தை பற்றி சொல்லுவோம் இந்த சினிமா காலகட்டத்திலேயே மார்க்கெட் இருக்குது மார்க்கெட் இல்லை வியாபாரம் இல்லை அது இது சொல்லுங்க எவ்வளோ உண்மையும் அதே நேரத்தில் நியாயமாக நேர்மையாக படத்தை பண்ணால் படம் பட படத்துக்கு வெற்றி உண்டு படத்துக்கு வியாபாரம் உண்டுங்கிறத

உங்க ஆதரவோட இதை வந்து கண்டிப்பாக ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க சொல்ல விரும்புகிறேன் அது கடமை பற்றி ரொம்ப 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 பெருமையா இருக்கு இறைவனோட அருளால உங்களோட உங்களால உங்க ஆசீர்வாதத்தினால இந்த படம் சரி இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி இந்த படம் வந்து ஜூன் ஏழாம் தேதி ஜூன் ஏழு

ஆமா இந்த படம் இப்ப பாருங்க நிபி முருகன் தான் இனிமேல் இதெல்லாம் மக்கள் சொல்வாரு எதுவுமே சொல்லிட்டேன் பட் இருந்தாலும் சொல்றோம் நம்ம இயக்குனர் விஜய் சி அவ்வளவு அறிமுகப்படுறது நிக்குமுருகன் அவருக்கும் நன்றி